ஹலோ வியூவர்ஸ், நான் உங்களோட லக்ஷ்மி. நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. நேற்று எனக்கு ஒரு சில கமெண்ட்ஸு, எனக்கும் இந்த அப்டேட் வரும்போது ஒரு சில கேள்விகள் இருந்தது. அது பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்குறேன். ஃபஸ்ட்டு இது வளைகாப்பு ஃபங்க்ஷனாக, ஏன்னா காவேரி வந்து இந்த அப்டேட் கொடுத்தோடனே கையில் வளையல் இருக்க நம்ம எல்லோரும் ஒரு உற்சாகம். அதே சிமிலர் டைமில் தாத்தாவும் பேரனும் பட்டு வேஷ்டி சட்டையிலன்ட்டு. நேற்று சித்தியோட அப்டேட் ஷூட்டிங் ஸ்பாட்லேருந்து லேட்டராக தான் அவங்க போஸ்ட் பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஷூட்டிங்லாம் முடிஞ்சிருக்கும். இந்த இடத்துல பார்த்திங்கன்னா அவங்க விஜயோட வீட்டுக்கு முன்னாடியே ஒரு கோவில் இருக்கும். அடிக்கடி ஒரு கோவில் போகிறான்ட்டு அங்கே இருக்கிற கோவில்லையும் காட்டுவாங்க. ஒருக்கா காவேரியோட அம்மா கூட அவங்களோட பர்த்டேவோ சம்திங் ஏதோ ஒரு இதுக்கு கூட அங்கே போய் ஒரு வேண்டுதல் வச்சுருந்தாங்க. அந்த மாதிரி இடம். ஸோ அங்கேருந்து ஒரு லொக்கேஷன், அவங்களுடைய அந்த காஸ்டியூம் ஏதோ கோவில் சீன் இருக்குது அப்படிங்கிறது ஒரு புரிதலுக்கு, அவ்வளோதான். சரி, இதில் ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா, தாத்தா வந்து விஜயோட ரிசப்ஷன் அன்னைக்கு கூட அவருடைய இந்த சீரியல் ஃபுல்லாக அவருடைய காஸ்டியூம் இருக்குல்ல, அதுலேருந்து இந்த பட்டி வேஷ்டி சட்டை அப்படிலாம் அவர் போனதே இல்லை. அவருடைய விஜயோடைய ரிசப்ஷன் வரைக்குமே அவர் வந்து அவரோட காஸ்டியூம்லேயே தான், அந்த ஸ்டைல் ஆஃப் காஸ்டியூமில் தான் இருந்தார். தாத்தாவே பட்டு வேஷ்டி சட்டை அப்படிங்கும்போது அது ஒரு கேள்வி. ரெண்டாவது, அவங்க காவேரியுடைய வளையல் வந்து குறைவாக தான் இருக்குது, அதிகமாக இல்லை. மேபி தாத்தா பாட்டிக்கு ஏதாச்சும் ஃபங்க்ஷனாக இருந்தால் இருக்கிறதுக்கு சான்சஸ் இருக்கு இல்லையா? ஏன்னா பாட்டியோட அந்த மனநிலையை மாற்றுறதுக்காக ஒரு ஃபங்க்ஷன் மேக் பண்ணலாம். மேபி இந்த 80வது கல்யாணம் அது மாதிரி அந்த கவுண்டிங் ஆஃப் கல்யாண நாள் அந்த மாதிரியான விஷயமா இருக்கலாம். ஓகேவா? ஸோ அந்த மாதிரி இருக்கலாம். இதை விட இன்னொரு விஷயம், பாட்டியோட பர்த்டே, ஏன்னா 70 அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஏதோ ஒன்று தாத்தா பாட்டிக்கு ரிலேட்டடாக தான் கொண்டுட்டு வருவாங்களோ அப்படிங்கிற எனக்குள்ள ஒரு கேள்வி இருக்குது. அதை இந்த இடத்துல மென்ஷன் பண்ணுறேன். ஸோ பர்சனலாக பார்த்திங்கன்னா நம்மளுடைய தாத்தா அவங்களுடைய மகளுடைய கல்யாணம் ஹைதராபாத்தில் நடந்திருக்கு. 12ஆம் தேதி அக்டோபர் 2025 ஹைதராபாத்தில் நடந்த அவங்களுடைய அந்த சூப்பரான ரிசப்ஷன் ரிலேட்டடான அப்டேட்ஸு. ஸோ ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது. பெரிய வாழ்த்துக்கள் புதுமண தம்பதிகளுக்கு. ஸோ தாத்தா பாருங்கள், பிஸியாக அங்கேயும் ஒரு ஷூட்டு, தன்னுடைய மகளுடைய கல்யாணம், அது ஹைதராபாத்தில். இங்கே சென்னையில் அதே 15 நாளுக்குள்ளே ஷூட்டிங்கு, அதுலேயும் அவங்க ரிலேட்டடான ஒரு பயங்கரமான ஒரு ஃபங்க்ஷன். மிஸ் பண்ணாமல் இதையும் அட்டன் பண்ணியிருக்காரு. நிச்சயமாக நம்ம வீட்டு ஃபங்க்ஷன் அப்படிங்கும்போது எவ்வளோ பிஸியாக இருப்போம் இல்லையா, அதுவும் அப்பா ஸ்தானம் அப்படிங்கும்போது. ஸோ அதில் இவரை தலை வணங்குறேன். கண்டிப்பாக ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்காரு. சரி, பார்ப்போம். தாத்தா ரிலேட்டடான ப்ரமோவாக இருக்கும், தாத்தா பாட்டி ரிலேட்டடாக எனக்கு தெரிஞ்சு திருமண நாள் ரிலேட்டடாக இல்லை, அதாவது ஒரு 18th wedding anniversary, 80வது வெட்டிங் அனிவர்சரி அப்படின்ட்டு, இல்லைன்னா பாட்டியோட 70வது பிறந்தநாள், அது மாதிரி ஏதாச்சும் ஒரு கவுண்டிங் இருக்கும் அப்படிங்கிறது ஒரு சின்ன கெஸ். எனக்கு தெரிஞ்சு வளகாப்பை இன்னுமே கிராண்டாக பண்ணுவாங்க. வீட்டில் தானே, கண்டிப்பாக வீட்டில் வைக்காமல் பெரிய லெவலில் பண்ணுவாங்க அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. ஸோ அதை பற்றி என்னுடைய எதிர்பார்ப்புகளும் இப்படி பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதையும் அடுத்த ஒரு வீடியோவில் பேசுகிறேன். ஓகேவா? அது தீபாவளிலாம் முடிஞ்சு அதை பற்றி நம்ம சீரியல் ரிலேட்டடாக டாக்ஸ் வச்சுக்கலாம். ஹோப் இது மாதிரியான விஷயங்கள் இருக்கலாம். நிறைய பேர் கமெண்ட் செக்ஷனில் சொல்லியிருந்தீங்க, எல்லாத்தையுமே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து மென்ஷன் பண்ண முடியல. பட் எனக்கும் 5வது மாதம் வேண்டாம், 7வது மாதம் வச்சுக்கலாம் அப்படின்ட்டு சொன்னதும் ஞாபகம் இருக்குது. டக்குன்னு எப்படி 7வது மாதம் வரும் வளைகாப்பு ரிலேட்டடாக. அப்புறம் பேங்கிள்ஸ் குறைவாக இருக்குது. இது ரெண்டுமே நானும் கவனிச்சேன்னா, பட் இதை பற்றி மறுபடியும் பேச முடியல. மைண்ட் அவ்வளோ ஒர்க் ஆகிறது இல்லைங்க இப்போல்லாம். சரி, எனிவேஸ், கமெண்ட் செஞ்ச எல்லாத்துக்குமே ஒரு பெரிய நன்றி. இது பற்றி ஹைலைட் பண்ண உங்களுக்கு ஸ்டேடியம்.